Tamil தாத்தா என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய நினைவில் வாழும் ஐயா உவே சாமிநாத ஐயர் அவருடைய 171வது பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க ஆண்டுதோறும் நடத்தப்படக்கூடிய வகையில் அரசின் சார்பில் உடைய பிறந்தநாள் விழா அரசு விழாவாக இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்களும் கல்லூரியில் இருக்கக்கூடிய நம்முடைய பேராசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய மரியாதையை செலுத்தியிருக்கின்றார்கள். ஓலை சுவடிகள் எல்லாம் கண்டறிந்து அச்சேற்றம் செய்து இந்த உலகுக்கு தமிழ் இலக்கியங்களை பற்றியும் தமிழை பற்றியும் ஒரு உணர்வுகள் ஏற்படக்கூடிய வகையில் முத்திரை பதித்தவர். எனவே அவருக்கு இன்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று தலைப்பு வைத்து இந்த ஆண்டு முதல் அந்த விழா கொண்டாடப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு முதல் முதல்ல இந்த விழா துவங்கி இருக்கின்றது. தமிழக அரசின் வரலாற்றில் அதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவு தான் அதற்கு காரணம். அந்த வகையில் இந்த விழா இந்த மாநில கல்லூரியில் கவியரங்கம், அதே போல் பட்டிமன்றம், இந்த நிகழ்ச்சியெல்லாம் இன்று மாலை வரை நடைபெற இருக்கின்றது. இதில் தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல இருக்கின்றார்கள். மாணவ செல்வங்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த ஆண்டுதோறும் நம்முடைய உவேசா அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் விழா அரசின் சார்பில் கொண்டாடப்படும்.
சார், பாரதியார் பெயரில் பல்கலைக்கழகம் இருந்தும் அவருக்கான இருக்கைகள் இல்லைன்னு சொல்லி ஆளுநர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் சார் தமிழ் பல்கலைக்கழகங்கள்ல.
ஒரு மேதக ஆளுநர் அவர்கள் ஒரு அரசுக்கு ஆலோசனை சொல்வதாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சுட்டிக்காட்டுவதாக இருந்தாலும் குறிப்பின் மூலமாக அதிகாரிகள் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை சொன்னால் நலமாக இருக்கும். இது வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டு சொல்வது போல் தான் அமைகிறத ஒழிய இது ஒரு மேதக ஆளுநருடைய பொறுப்புக்கு அழகல்ல.